நம்ம மல்லி இதுக்கு மேலேயும் சும்மா இருந்துகிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. அதுவும் இல்லாம இந்த சுடரை பத்தின உண்மைகளை எப்படியாச்சும் வெளியே கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாருமே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இப்போ அ அடுத்ததா அதாவது அ இந்த நாகு, அடுத்தது வந்து மனோகர், இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு இதெல்லாம் வந்து நடக்கவே கூடாது. அதுவும் இல்லாம விஜய் வந்து அந்த சுடரோட கழுத்துல தாலியை கட்டக்கூடாது. ஏதோ ரேணுகாவா இருந்திருந்தா கூட பிரச்சனையே கிடையாது, அவங்க பாட்டுக்கு வந்து இருந்துட்டு போக போறாங்க அப்படின்ற மாதிரி விட்டுருக்கலாம். ஆனா இந்த வாழ்க்கை உன்னோடது மல்லி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது மல்லிக்கு எல்லாமே தெரியும். பட் இருந்தாலுமே கூட அவங்களால எதுவுமே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்ததுனாலதான் கொஞ்சம் பொறுமையாவும் அமைதியாவும் இருந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா அதே சமயத்துல இப்போ மல்லிக்கு பயங்கரமான கோபம் வர ஆரம்பிச்சிடுது. ஏன்னா இந்த சுடர் இருந்துகிட்டு டைரக்டா வந்து உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதே மாதிரி இந்த கல்யாண ஏற்பாடுகள் நடக்கும்போது இந்த சுடர் இருந்துகிட்டு அதாவது மல்லியை வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கப்புறம் அவளுக்கு எந்த ஒரு யூஸும் கிடையாது, எங்க எந்த ஒரு இடமும் கிடையாது. ஏன்னா உன் பொண்டாட்டி கிடைச்சிட்டா இதுக்கப்புறம் எந்த ஒரு அவசியமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி, ஆனா விஜய் இருந்துட்டு மல்லி என்னோட பொண்டாட்டி தான், அவ இங்கதான் இருப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொன்னது உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனா அதே சமயத்துல இந்த அஹ், சுடர் இருந்துகிட்டு அதாவது இந்த ராஜேஸ்வரி சொல்லும் போது சுடர் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி மல்லியும் இங்கேயே இருக்கட்டும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நல்லவ மாதிரியே நடிக்க ஆரம்பிச்சா. இங்க நம்ம மல்லிக்கு என்ன பண்றது எங்க போறது அப்படின்ற மாதிரி தெரியாம இருந்துட்டு இருந்துச்சு. அதே மாதிரி இந்த சுடர் அவளோட ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டா. அதாவது மல்லி எங்கிருந்து விரட்டிட்டா கண்டிப்பா விஜய் வந்து அப்செட் ஆகி கடைசியில இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்றது நல்லாவே தெரியும். மல்லி கண்ணு முன்னாடியே இந்த கல்யாணத்தை நடத்தி முடிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சான். ஆனா முன்னாடியே மல்லியை துரத்திருந்தா ஆயிருக்குமே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இதுக்கப்புறம் தான் இந்த சுடர் யோசிக்க போறாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா இப்போ மல்லி கொண்டு வந்திருக்கக்கூடிய வீடியோ ஆதாரங்கள் எல்லாத்தையுமே உண்மையிலேயே யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா இந்த சுடர்லாம் அவ்வளவுதான், இப்ப எல்லாமே நல்ல விஷயமா முடிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாம மொத வேலையா இந்த விஜய் வந்து என்னோட கழுத்துல தாலியை கட்டினதுக்கு அப்புறமா எல்லாமே நல்லபடியா நடக்கும். அதே மாதிரி யாருமே இனிமே எட்டாத உயரத்துக்கு நான் போக போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம மல்லியை எப்ப விரட்ட போறாங்க அப்படின்னா, எப்போ விஜய் தன்னோட கழுத்துல தாலியை கட்டுறாங்களோ அப்போ சுடர் ரெடியா இருக்கா, அப்போ வந்து துரத்திடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனா அதே சமயத்துல இப்போ நம்ம மல்லி கிட்ட ஆதாரங்கள் கிடைச்சு போச்சு. ஏன்னா இந்த சுடர் யாரு, இவ நல்லவளா இருந்தா பிரச்சனை கிடையாது, ரேணுகாவா இருந்திருந்தா பிரச்சனை கிடையாது, இவ ஏற்கனவே இங்க பல தப்புகளை பண்ணிட்டு தான் வந்திருக்கா அப்படின்றது எல்லாமே தெரியும். அதே மாதிரி விஜய்க்கு எல்லா உண்மையுமே புரிய வைப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கான்பிடென்ட்டோட இருந்துட்டு இருந்தாங்க. அதாவது ஐம்பது லட்ச ரூபாவை இந்த கதிரேசனோட வீட்டுல இருந்து ஆட்டிய போட்டாங்க இல்லையா, அது எல்லாமே இந்த ஆஹ் அதாவது ரகு, அடுத்ததா வந்து இங்க இருக்கக்கூடிய ரேணுகா அப்படின்ற பேர்ல நடிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த சுடர் அப்படின்றது எல்லாத்தையுமே வீடியோ ஆதாரத்தோட நம்ம மல்லி காட்டுறாங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறமா உண்மையிலேயே எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியாக போகுது. அதாவது இந்த சுடர் அமைதியா இங்கிருந்து தப்பிச்சு போயிருந்தா அப்படின்னா கூட பிரச்சனை கிடையாது. ஆனா நம்ம மல்லி எல்லாம் இந்த சுடரை யாரு என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு எல்லாருக்குமே தெரியப்படுத்தினாங்க அப்படின்னா அப்பதான் உண்மையான ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே இந்த சுடருக்கு ஆரம்பிக்கும். சுடர் இது எதையுமே எதிர்பார்க்காம இவ்வளவு பெரிய தப்பை நம்ம எதுக்காக செஞ்சோம், அமைதியா அப்பவே இங்கிருந்து ஓடி போயிருக்கலாம், விஜய் மேல ஆசைப்பட்டு இந்த சொத்து மேல ஆசைப்பட்டு இப்படி நம்ம சிக்கிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி நினைக்க போறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.